இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். என்னால் இன்றைக்கி லைவ் வர முடியல, கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால வெளியில் போகிறேன். அதனால் இந்த வாரம் நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்குமான பதிலாகவும் இந்த வீடியோ இருக்கும். லைவ் வச்சுக்கலாமா அதே 11 o'clock, இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் வியாழன்கிழமை லைவ் வச்சுக்கலாமா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அக்கா, என்னோடய ஹஸ்பண்ட் ஃபாரினில் இருக்கிறாங்க. உங்களோட சேலரியை நான் எடுக்கவே மாட்டேன். ஆனால் ஒரு 10,000லேருந்து 15,000 எடுத்து வீட்டு செலவுக்காக நான் வந்து வச்சுக்குவேன். 15 நாள்லையே நான் எடுத்த அமௌண்ட்டு காலியாயிருது. திரும்பவும் நான் ஏடிஎம் போய் எடுக்கிற மாதிரி இருக்குது. நானும் என்னோடய 2 பசங்களும் மட்டும்தான் இருக்கிறோம். எனக்காக ஷேர் பண்ணுங்கள் ஐடியாஸ் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. 3 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த அமௌண்ட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம். நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்றத கண்டுபிடிச்சாதான் அதை வந்து உங்களால் கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். இதுக்காக தான் மாதத்தோட முதல் நாள்லேருந்து மாதத்தோட கடைசி நாள் வரைக்கும் என்னென்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத நோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு முக்கியமான ரீசன். நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த நோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதில் எது தேவையானது எது தேவையில்லாதது அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியும். அதே மாதிரி கையில் தான் பணம் வச்சு செலவு பண்ணுறீங்க. அப்படி பணம் வந்து இவ்வளோ தான் லிமிட் அப்படின்னு சொல்லி செல்ஃப் கண்ட்ரோல்குள்ளே நீங்கள் வரணும். 20,000ன்னு வச்சுக்கோங்களேன், 3 பேருக்கு எனக்கு வந்து மாதத்துக்கு 20,000 போகணும், பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை நான் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அமௌண்ட்டை வச்சுருக்காம இல்லை கமிட்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கமிட்மெண்ட் ஆகும்போது அந்த அமௌண்ட் வந்து இருக்கிறதே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். இல்லை செல்ஃப் கண்ட்ரோல்குள்ளே வரணும். இந்த 20,000 தாண்டி ஒரு ரூபா கூட நான் வந்து எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ்டாக ஆயிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ண மாட்டீங்க. இதுலேயும் எப்படி மிச்சம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும்னு அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பட்ஜெட் போடணும். அப்படி பட்ஜெட் போட்டிங்க அப்படின்னா தான் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ கொடுக்க போகிறீங்க, எவ்வளோ இந்த கேட்டகரிக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னா போதும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுக்காகவாது நீங்கள் பட்ஜெட் போடணும். அதுக்கு முதல்ல ஒரு 2 மாதத்துக்கு உங்களோட செலவுகள் மொத்தத்தையும் நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். அப்படி எழுதும் போது மட்டும்தான் எது சரி எது தப்பு அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மட்டும் போதுமா, என்னோடய செலவு குறைஞ்சிருமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அதுக்கப்புறம் எங்கெங்கே எந்த பொருளை வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ராஃபிட் அப்படின்றதையும் யோசிக்கணும். நம்மளுக்கு விலை கொஞ்சம் கம்மியாக கிடைக்கி அப்படின்றதுக்காக குவாலிட்டி கம்மியானதையும் நம்ம வாங்கக்கூடாது. அந்த பொருளை திரும்பி திரும்பி வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் அங்கேயும் நம்மளுக்கு பணம் லாஸ் தான். நீங்கள் வந்து ரெகுலராக வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க. நம்ம நிறைய வீடியோஸ் இதை பற்றி ஷேரும் பண்ணியிருக்கிறோம், இனியும் ஷேர் பண்ண தான் போகிறோம். அதனால் நீங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கான மணியை நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிங்க, ஃப்யூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிப்பீங்க. அடுத்த டவுட் என்ன அப்படின்னா, என்னோடய சிஸ்டர் இன்லா அவங்களுக்கு மணி தர மாட்டாங்க, கேஷாக வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் தரமாட்டாங்க. மில்க்கு, வெஜ்ஜு, கிராசரி அப்படின்னு சொல்லி எல்லாமேவும் ஹஸ்பண்ட் வந்து கிரெடிட் கார்டு கொடுத்துருவாங்க. அந்த கிரெடிட் கார்ட்லேருந்து இவங்களை யூஸ் பண்ணிக்க சொல்கிறாங்க. இவங்க எப்படி சேமிக்க அப்படின்னு சொல்லி காவியசூரி சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க.
கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் நம்ம சேனலோட கான்செப்ட். இருந்தாலும் வேறு ஆப்ஷனே எனக்கு கிடையாது அப்படின்றவங்க மட்டும் ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து யூஸ் பண்ணுற ஐடியா எனக்கு கிடையவே கிடையாது, போதும் யூஸ் பண்ணதெல்லாம் அப்படின்னு நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நான் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணது கிடையாது. அதை யூஸ் பண்ணதுனால என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்றதையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன், என்னோடய ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணதுனால. இவங்க சொன்னால் இந்த கான்செப்டுக்குள்ளே போகலாமா? டெபிட் கார்டாக இருந்தாலும் அதில் மிச்சமாகிற கொஞ்சம் பணத்தையாவது நம்மளால் சேமிக்க முடியும். கிரெடிட் கார்டாக இருந்தால் எப்படி சேமிக்க முடியும்? நீங்கள் கேட்குறதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு யோசிங்க. கிரெடிட் கார்டில் அமௌண்ட்டை கையில் எடுக்க முடியுமா? சில பேர் இல்லீகலாக இந்த இதில் கிரெடிட் கார்டில் வந்து ஸ்வைப் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கின மாதிரி எக்ஸ்ட்ரா சார்ஜ் பிடிச்சிக்கிட்டு அமௌண்ட் கொடுக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கி அந்த பணத்தை சேர்க்கணுமா அப்படின்றதையும் யோசிக்கணும். ஃபஸ்ட்டு இவங்க வந்து கிரெடிட் கார்டு தானே யூஸ் பண்ணுறாங்க, ஏன் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணணும் அப்படின்ற கொஷினை ஃபஸ்ட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் முன்னாடி வைங்க. கேஷ் தர மாட்டீங்களா? இல்லை கிரெடிட் கார்டுக்கு பதிலாக டெபிட் கார்டு கொடுங்க. எவ்வளோ நீங்கள் சேல்ரி வாங்குறீங்க, என்ன செலவு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் கிரெடிட் கார்டில் பொருள் வாங்க சொல்கிறீங்க இப்படின்னு சொல்லி அத்தனை கேள்வியையும் கேட்க வேண்டிய டைம் இப்போவே இருக்குது. ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எப்படி சமாளிக்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் யோசிக்கணும். இப்போ யோசிக்காமல் இருந்துட்டு பிரச்சனை வரும்போது அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். கிரெடிட் கார்டில் வாங்குறத ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியாவில் இருக்கீங்க, என்ன கற்றுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தோம் இல்லையா? அதுக்காக சில பேர் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஆன்லைனில் கிளாஸ் ஜாயின் பண்ண போகிறேன் சிஸ்டர். 5 கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க 500 ருபீஸ்க்கு. Silk thread jewellery, canvas jewellery, fabric jewellery, resin jewellery, terracotta jewellery அப்படின்னு சொல்லி 5 விதமான ஜுவல்லரி வந்து சொல்லித்தராங்க. இந்த கற்றுக்கிறதுக்காக 500 ரூபாய் தான் ஃபீஸ் கேட்குறாங்க. இதுக்கப்புறமா மெஹந்தி கிளாஸும் சொல்லிக் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. யார் இவங்க அப்படின்னா KM arts world. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நினைக்கிறேன், KM arts வேர்ல்டில் நான் வந்து ஆரி கற்றுட்ருக்கேன் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். என்னால் என்னோடய சுச்சுவேஷனால் அதை ரெகுலராக என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. நான் எப்படி டீச் பண்ணணுமோ டீச் பண்ணுற மெத்தடில் இவங்க டீச் பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸிங்க்கு இது வந்து எதுக்காக 500 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்ற அதையுமே சொல்லியிருப்பாங்க. காசு வாங்கினா தான் அதோட வேல்யூ உங்களுக்கு புரியும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கற்றுக்கணும்னு தோணும். ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கும்போது கிளாஸ் அட்டன் பண்ணால் என்ன, அட்டன் பண்ணாட்டி என்ன அப்படின்ற தாட்ஸ் வந்து நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிரும். அவங்க சொல்கிறது கரெக்ட் தானே? கற்றுக்க நினைக்கும் போது அதுக்காக சின்ன மணியை வந்து நம்ம செலவு பண்ணுறதுல தப்பே கிடையாது. அது மூலமாக நம்ம வந்து என்ன லேர்ன் பண்ணிக்க போகிறோம், எவ்வளோ வந்து நம்ம சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ற அந்த எண்ணத்தோடு மட்டும்தான் அந்த கிளாஸ்க்குள்ளே வந்து நம்ம ஜாயின் ஆகணும். இவங்களோட மெட்டீரியல்ஸ்க்காக மட்டும் 2000 ருபீஸ் வந்து தேவைப்படுது. அதையும் நான் மணி சேவிங்ஸ் மூலமாக சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி யார் யார் வந்து என்ன மாதிரியான கோர்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 3 o'clock வந்து வீடியோ என்ன வரும் அப்படின்னா என்னோட செப்டம்பர் மாதத்துக்கான ப்ரீ பட்ஜெட் போட்டாச்சு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோஸ் ரெகுலராக போட முடியாட்டியும் என்ன ஏன் போட முடியலை அப்படின்ற ரீசன் உங்களுக்கு தெரியும், புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். பை.